வணக்கம், நான் தேவா. இதுதான் இயக்க விதி. இப்போது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இந்த கேள்வியை டைப் பண்ணணும்னு நீங்கள் முதல்ல உங்கள் மனசுக்குள்ளே தானே யோசிச்சிங்க. இப்போ அது வெளியே வந்துருச்சு இல்லையா? இப்போ நீங்கள் என்ன உங்கள் மனசுக்குள்ளே டைப் பண்ணணும், இதை தான் கேட்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த விஷயம் இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி எழுத்துக்களாக இருக்குது. அந்த எழுத்துக்கள் இப்போ என் கண்ணுக்கும் தெரியுது. இதை விட நீங்கள் என்ன உதாரணம் வேணும்னு நினைக்கிறீங்க? பிரபஞ்சம் செயல்படுற விதம் இப்படி தான். உங்கள் மனசில் உருவாகிற ஒன்று நிச்சயமாக இந்த மாதிரி வெளியில் உருவாகும். இது சின்ன விஷயங்கிறதுனால இது மேலே நமக்கு எந்த கேள்வியும் வர்றதில்ல, சந்தேகமும் வர்றதில்ல. ஆனால் இதுதான் கான்செப்ட், இதுதான் இயக்க விதி. இது இப்படி தான் நடக்குது. இது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதுதான் விஷயம். அதனால் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் வந்து ஏன் நம்ம ரொம்ப அதிகமாக இப்போது இது வந்து ஒரே விஷயந்தான், ஒரே ஒரு தடவை யோசிச்சிங்க வந்துருச்சு. ஆனால் எல்லா விஷயங்களும் இந்த மாதிரி இருக்காது. அது மட்டும்தான் வித்தியாசம். ஏன்னா நம்ம சின்னதுன்னு நினைக்கிறது நமக்கு ஈஸியாக நடக்கும், நாம் பெருசுன்னு நினைக்கிறது நமக்கு கொஞ்சம் தாமதமாக நடக்கும். அப்படி தாமதமாக நடக்கிறத நமக்கு நடக்கும்னு நம்ப வைக்கிறதுக்கு தான் நாம் இந்த ரிஹர்சல் எல்லாமே ப பண்ணுறோம். யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும், இயக்க விதியை பொறுத்த வரைக்கும், நீங்கள் ஒரு விஷயம் வந்து வேணும், இருக்குது, இல்லை இது நடக்கணும்னு நீங்கள் ஸ்ட்ராங் இன்டென்ஷன் வச்சிட்டிங்கனாலே அது கண்டிப்பாக நடக்கும். அவ்வளோதான். நன்றி.